ஏங்க, பாத்தீங்களா? இப்பதான் ரூம் ஜில்லுன்னு இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரம் ஏசி வாங்கணும்னு சொல்லி இப்பதான் மாட்ட முடிஞ்சது, பத்தியலா?
ஆமா, இப்பதான் நல்லா இருக்கு பத்தியா?
எல்லா ஊர்லயும் மழை பெய்யுதான், இந்த ஊர்ல தாம்மா இப்படி வெயில் அடிக்கி.
சரி, ஏசி வந்துட்டுன்னு பகல்லையும் போட்டு வச்சு கரண்ட் பில்லை ஏத்தி வச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி யூஸ் பண்ணுங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க. After current bill டே.
என்ன இங்க உட்காந்து கையில வச்சு ஏதோ திருதிருன்னு பார்த்துட்டு இருக்க? என்னது அது?
ஏங்க, வந்துட்டீங்களாங்க? இங்க பாருங்கங்க, கரண்ட் பில்லு 5000 ரூபாய் வந்திருக்குங்க.
என்னது, 5000மா? நான் தான் அப்பவே சொன்னேன்ல, ஏசிய பகல்லலாம் போடாதீங்கன்னு. கேக்குறீங்களா? எல்லாம் ஏசிய போட்டு நல்லா அனுபவிச்சுட்டு இப்ப 5000 கரண்ட் பில்லுன்னு வந்து சொல்லதுக்கு வந்துட்டா.
நான் தானே பகல் ஃபுல்லா ஏசிய போட்டு வச்சுட்டு படுத்து கிடக்கேன். எங்க வீட்ல பொங்கி பொரிச்சு தட்டெல்லாம் வேண்டாமாமா? நான் தானே போட்டு வச்சிட்டு இருக்கேன். என்னையவே சொல்லுங்க எதுக்கு எடுத்தாலும். எல்லாரும் ஏசிய போட்டு நல்லா தூங்கிக்கிட்டு கரண்ட் பில் வந்தோடனே என்னைய உடனே சொல்லிடுறது.